ஒரு பையனுக்கு பொண்ணு பார்க்க ஒரு நாலஞ்சு பெரியவங்க அந்த பையனை கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ போகும்போது ஒரு விவசாய பூமிக்குள்ளே இவங்க நடந்து வரப்பில் நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த ந வரம்பு நடந்து போனதுக்கு இடையில ஒரு ஆறு வருது. அப்போ இந்த பையன் என்ன செய்கிறான், அந்த ஒரு செருப்பை வந்து காலில் போடாமல் இக்கத்தில் வச்சுட்டு போகிறான். அந்த செருப்பை அந்த தண்ணிக்குள்ளே வச்சு காலில் போட்டு தண்ணிக்குள்ளே நடந்து போய் கரை ஏறினதும் மறுபடியும் தூக்கி இக்கத்தில் வச்சுக்கிறான் அந்த செருப்பு. அப்போ கூட இருந்த பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டு குத்து குத்துறாங்க தலையில், ஏண்டா இந்த மாதிரி பண்ணுறேன்னு. அந்த பையன் அதுக்கு எதுவும் பேசலை. மறுபடியும் இவங்க அந்த வரப்பு வழியாகவே போகிறாங்க. போகும்போது கொஞ்சம் தூரம் போன பின்னால இந்த கம்பு வந்து அங்கொன்று இங்கொன்று விளைஞ்சிருக்குது வெள்ளாமை காட்டுக்குள்ளே. அப்போ இவன் என்ன செய்கிற, இந்த பையன் ஓடி போய் ரெண்டு கதிரை எடுத்துகிட்டு வந்து, கம்பு கதிரை எடுத்துகிட்டு வந்து கையில் போட்டு பிணைஞ்சு ஊதி எல்லாத்துக்கும் கொடுக்குறான். சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி இவனும் சாப்பிடும்போது அவங்களுக்கு எல்லாம் கோபம். ஏன்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்று நான் விளைஞ்சிருக்குது, இதை போய் நல்லா விளைஞ்சிருக்குது சாப்பிடுங்கன்னு கொண்டாந்து கொடுக்குறியே, உனக்கு அறிவு இருக்கான்னு மறுபடியும் ஒரு கொட்டு கொட்டுறாங்க இவன் தலையில். இவன் அதுக்கு ஒன்றும் சொல்லாமல் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இவனும் சாப்பிட்டுட்டு போகிறான். கொஞ்சம் தூரம் போன பின்னாடி ஒரு வயலில் வந்து நெல் வயலில் வந்து நல்லா விளைஞ்சிருக்கு, நெல்மணியெல்லாம் நிறைய பிடிச்சிருக்குது. அப்போ இவன் அந்த வயலை பற்றி சொல்ல, எதுக்கு ஆகாத வயல் அப்படின்ட்டு போகிறான். அப்போவும் அவங்க அடிக்கிறாங்க. சரின்னு இவன் ஒன்றும் சொல்கிறதில்ல. அப்போ கொஞ்சம் தூரம் போய் என்ன செய்கிறாங்க, ஒரு பெட்டி கடை வருது. அந்த பெட்டி கடையில் போய் வெந்தது கால் காசு, வேகாதது கால் காசு, சுட்டது கால் காசு, சுடாதது கால் காசுன்னு கேட்குறான். அப்போ அதே மாதிரி வெத்தலை பாக்கு புயல சுண்ணாம்பு அந்த கடைக்காரன் கொடுக்குறான். அப்போ இவங்க வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். இவங்க மறுபடியும் நாலு கொட்டு கொட்டுறாங்க மண்டையில். அதுக்கு இவன் ஒன்றும் சொல்கிறதில்ல. சரின்னு அந்த பொண்ணு வீட்டுக்கு போகிறாங்க. அந்த பொண்ணு வீட்டுக்கு போனதும் அந்த பொண்ணு என்ன செய்யுது, ஒரு மண் குடுவையில் தண்ணி குடிக்க கொண்டு வந்து கொடுக்குது. அப்போ இந்த பையன் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறான், நீ சுட் இது சுட்டதா சுடாத களையமான்னு கேட்குறான். அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, இது சுடாத களையம்னு. அப்புறம் இவங்க என்ன சொல்கிறாங்க, பரமா இந்த பையன் இவ்வளோ பிரச்சனைமா, வர்ற வழியிலெல்லாம் சரியான பிரச்சனைமா இந்த பையன் பாரு. நாங்கள் வந் அப்படின்ட்டு முதல்ல இருந்து கதை சொல்கிறாங்க. நாங்கள் ஊர்ல இருந்து வர வரும்போது இவன் என்ன செஞ்சா, ஒரு ஆத்தங்கரையில் வந்துட்டு அது வரைக்கும் செருப்பு போடாதவன் ஆற்றுக்குள்ளே இறங்கும்போது செருப்பு போட்டு வந்தான். சரின்ட்டு ஆற்றை விட்டு ஏறினதுமே செருப்பை கழட்டிக்கிட்டான். மறுபடியும் கொஞ்சம் தூரம் வந்தது, ஒரு ஆலாமரம் வந்தது. அந்த ஆலாமரத்துக்கிட்ட வந்து இவன் என்ன பண்ணா, கொடையை விரித்து உக்காந்துக்கிட்டான். அந்த வெயில் அவ்வளோ தூரம் நடந்து வரும்போது கொடை பிடிக்கல. அப்புறம் என்ன பண்ணா, கொஞ்சம் தூரம் வந்த பின்னாடி இந்த கம்பு வந்து அங்கொன்று இங்கொன்று விளைஞ்சிருந்தது. ஓடி போய் அந்த கம்பை பிடுங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் ஊதி எடுத்து கொடுத்துட்டு இவனும் சாப்பிட்டான். இவன் என்ன சொல்கிறான், நல்லா விளைஞ்சிருக்குது பாருன்னா. அப்புறம் கொஞ்சம் தூரம் வந்த பின்னாடி நெல் மணிக விளைஞ்சு நல்லா இருக்குதும்மா வயலில். ஆனால் அதை பற்றி சொல்கிறான் பாரு, வே எப்படி விளைஞ்சிருக்கு, விளையாத காடு விளையாத காடு.